Hello, Dits and Dahs LAABAM எபிசோடுக்கு வணக்கத்துடன் உங்களை வரவேற்கிறேன். நான் யாருன்னு கேட்குறீங்களா? இது என்னோட முதலாவது எபிசோடுங்கிறதுனால என்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். என் பேர் புனிதா. நான் பிறந்தது, பள்ளி படிப்பு எல்லாமே நாசரேத்துங்கிற எங்கள் ஊ எங்கள் ஊரில் தாங்க. அது என்னங்க இஸ்ரேலில் இருக்குதான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, எங்கள் ஊர் நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குதுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் திருச்செந்தூருக்கும் ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம் இவைகள்லாம் ஒரு பு புகழ்பெற்ற வைஷ்ணவ திருத்தலங்கள். இவங்களுக்கும் திருச்செந்தூருக்கும் நடுவில் எங்கள் ஊர் இருக்குது.
ரீசன்ட் ரெஃபரன்ஸ் சொல்லணும்னா, இப்போ சமீபத்தில் காலமான புகழ்பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பீலா வெங்கடேசன் அவர்களுடைய அப்பா திருவாளர் வெங்கடேசன் ஐபிஎஸ் அவர்கள் எல்லாருக்குமே பூர்வீகம் எங்கள் ஊர் தான்.
இங்கே தான் நான் என்னுடைய பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு, அப்புறம் கிராஜுவேஷன் திருநெல்வேலியில் முடிச்சுட்டு, post graduation in physics Annamalai university சிதம்பரத்தில் முடிச்சுட்டு, படிச்சுட்டு இருக்கும்போதே மத்திய அரசில் எனக்கு வேலை கிடச்சிருச்சிங்க. மத்திய அரசில் சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஏர் டிராஃபிக் சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு துறையில் என்னோடது கம்யூனிகேஷன் ஆப்ரேஷன்ஸுங்கிற ஒரு வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் ஊர் ஊராக எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வரும். சென்னையில் ஆறு வருஷம், ஹைதராபாத்தில் ஆறு வருஷம், நார்த் ஈஸ்டில் இருக்கிற அகர்தலாவில் ரெண்டு வருஷம், டெல்லி பாலம் ஏர்போர்ட்டில் மூணு வருஷம், அதுக்கப்புறமா இருபத்தோரு வருஷம் இந்தியாவோட பவர் சென்டர்னு சொல்லுவாங்கள்ல நியூ டெல்லி, அங்கே ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட கார்ப்பரேட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணேன். லாஸ்ட் பெங்களூர் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆனேன். ரிட்டையர் ஆனோடனே என்னோடய பயணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, திரும்பவும் தொடர்ந்தது. பையன் டொரண்டோவில் கனடாவில் இருக்கிறான். இப்போ நான் அவனோட அங்கே டொரண்டோவிலேருந்து தான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறேன். இதோட என்னோடய இன்ட்ரடக்ஷனை முடிச்சுக்கிறேன். இப்போது நான் ஏன் இந்த சேனலில் தொடங்கினேன்னா, இப்படி நான் ஊர் ஊராக போனதுனால பல வகையான ஜாதிகள், பல வகையான மக்கள், பல வகையான லாங்குவேஜஸ், பல வகையான ஃபெஸ்டிவல்ஸ், பல வகையான பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருக்கிறதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்னோடய வாழ்க்கை எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப சுவாரஸ்யமான எக்ஸ்பீரியன்ஸுங்களையும் அது மூலமாக எனக்கு கிடைச்ச சில பாடங்களையும் சில தாட்ஸ்களையும் மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனலை நான் தொடங்கியிருக்கிறேன். போகலாமா இந்த எபிசோடுக்கு? இந்த எபிசோடில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறது சமீபத்தில் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டுன்னு சொல்லலாம். எங்கள் வீட்டுக்கு இந்தியர் அல்லாத ஒருத்தர் வந்தார். அவர் வந்தது அவர் ஒரு வேலை நிமித்தமாக தான் வந்திருந்தார், ஒரு சர்வீஸ்க்காக தான் வந்திருந்தார். வந்தவர் என்ன பார்த்ததும் அம்மா அப்படின்னு கூப்பிட்டாரு. அது மட்டுமா? இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டார். கொஞ்ச நேரத்தில் நீங்களும் நானும் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டாரு. நம்ப முடியுதா? இல்லை இல்லையா? சொல்கிறேன், முழு விவரத்தையும் சொல்கிறேன். இப்போ கனடாவில் இந்த வருஷத்தில் புது கவர்மெண்ட் வந்திருக்கு. புது கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அந்த மார்ட்கேஜிங், ஹவுஸ் மார்ட்கேஜிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் ரொம்பவே கம்மி பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என் பையன் வாங்கும்போது, வீடு வாங்கும்போது மார்ட்கேஜிங் இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையராக இருந்தது. அதனால இப்போ அவன் ரிவைஸ்டு மார்ட்கேஜிங்க்கு அப்ளை பண்ணியிருந்தான். இப்போ பேங்குடைய ப்ராசஸ், அவங்க என்னுடைய வீட்டை ரீஅசஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்க, பேங்க்லேருந்து ஒரு ஆளை எங்கள் வீட்டோட வேல்யூ அசஸ்மெண்ட்காக அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பையன் சொன்னால், நாளைக்கு வர்றாங்க அம்மா, நான் பிஸியாக இருப்பேன் ஆஃபீஸ் டே. ஸோ அவர் வந்தாருன்னா நீங்கள் கொஞ்சம் அவரை கைட் பண்ணுங்கள், வீட்டில் இருக்கிற எல்லா ரூம்ஸையும் காமிங்க, என்ன அவர் கேட்குறாரோ அதுக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணுங்கள், தெரிலன்னா என்னைய கேளுங்க. கீழே இருக்கிற கார் பார்க்கிங், அண்டர் கிரவுண்டில் அவனுக்கு பேஸ்மெண்ட்டில் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது, இன்னொரு எக்ஸ்ட்ரா கார் பார்க்கிங் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிங்க, கீழே இருக்கிற ஸ்டோரேஜ் ரூமை கூட்டிகிட்டு போய் காமிங்க அப்படின்னு சொன்னான். ரெண்டு மணிக்கு மத்தியானம் வருவார்னு சொன்னார். அப்போ நான் ஒரு க்யூரியாசிட்டியில் அவன்கிட்ட கேட்குறேன், தம்பி வர்றது நம்மள மாதிரி ப்ரௌன் ஆட்களா இல்லை வெள்ளைக்காரங்களா இல்லை கருப்புக்காரங்களான்னு கேட்டேன். ஏன்னா வீட்டை திறந்து ஒருத்தங்களை உள்ளே விடுறதுக்கு முன்னால் நான் சாதாரணமாக கேட்குற கேள்விகள் தான், வரப்போகிறவர் எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அவர் சைனீஸ் ஆரிஜின்காரருன்னு சொன்னார். அடுத்த நாள் வரப்போகிறாருனாலும் காலையிலேருந்து எல்லாருமே வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வரப்போகிறவருக்கு ஒரு ஃபீல் குட் எஃபெக்ட் கொடுக்கணும் இல்லையா, அப்போ தானே வேல்யூ அசஸ்மெண்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காக காலையிலேருந்து எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேக வேகமாக சாப்பாடெலாம் செஞ்சு, மகனும் மருமகளும் வீட்டிலேருந்து வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அவங்க வந்து ஒரு ஒன்றரை மணிக்கு எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் மட்டும் சாப்பிட்ணும். ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. சரி, இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது, அவர் வரதுக்குள்ளே வேக வேகமாக சாப்பிட்றலான்னு சாப்பிட உட்காந்தேன்னா கரெக்டாக ஒன் ஃபிஃப்டி ஆயிடுச்சுங்க. பாதி சாப்பாட்டில் இருக்கும்போது டொங்குன்னு பெல் அடிச்சுது. ஸோ பார்த்தானா இவர் வந்துட்டார். நார்மலி டென் மினிட்ஸ் முன்னாடி வரதில்லை, ஆனால் இவர் டென் மினிட்ஸ் முன்னாடியே வந்துட்டார். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து, நான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து அவரை கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு அவருக்கு அவர்கிட்ட இன்ட்ரடியூ இன்ட்ரடக்ஷன்லாம் முடிச்சுட்டு அவரும் அவரோட அசஸ்மெண்ட் ப்ராசஸை தொடங்கிட்டு இருந்தார். நானும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு என்னோடய லஞ்சை நான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் என்னாச்சு,
அவர் திடீர்னு ஃபோட்டோ அசஸ்மெண்ட்காக ஃபோட்டோ எடுக்கணுன்னாரு. அப்போ நான் பாதியில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளை நடுவில் வச்சு ஃபோட்டோ எடுத்தால் நல்லா இருக்காதே, சாப்பாடை வச்சுட்டு கை கழுவிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு நான் சாப்பாடை எடுத்துகிட்டு டேபிள்லேருந்து எழும்பினோடனே அவர் என்ன சொன்னார்னா, அம்மா ப்ளீஸ் கண்டினியூ அப்படின்னாரு. அந்த அம்மான்னு சொல்ல கேட்டோடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா இது, சைனீஸ்காரர் ஒருத்தர் நம்மளை அம்மான்னு கூப்பிட்றாரு, இவருக்கு எப்படி அம்மாங்கிற தமிழ் வார்த்தை தெரிஞ்சுது? ஒருவேளை இவர் தமிழ்நாட்டில் வேலை பார்த்துருப்பாரோ, இல்லைன்னா யாராவது இப்போ கனடாவில் நிறைய தமிழியன்ஸ்லாம் இருப்பாங்க, எஸ்பெஷலி ஸ்ரீலங்காவிலேருந்து வந்த தமிழ் செட்டிலர்ஸுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களில் யாராவது இவருக்கு நெய்பர்ஸாக இருப்பாங்களோ, அவங்கக்கிட்ட இருந்து இவர் படிச்சிருப்பாரோ அப்படின்லாம் நான் வந்து திங்கிங்கில் இருந்தேன். அவர் அப்புறம் நான் அவரும் அவருடைய வேலையை கண்டினியூ பண்ணார். நான் வேக வேகமாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த சிந்தனையோடையே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் க கையெல்லாம் கழுவிட்டு பிளேட்ஸ்லாம் கொண்டு போய் டிஷ்வாஷரில் போட்டு நான் என்னுடைய அவர் என்ன அசஸ் பண்ணுறாருங்கிறத பார்த்துட்டு இருந்தேன். என் பையன் மேலேருந்து இறங்கி வந்தான். ரெண்டு பேரும் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கிட்டாங்க. பையன்கிட்ட அவர் நீங்கள் இந்தியர்களான்னு கேட்டார். அவனும் ஆமான்னொடனே, நீங்கள் வட இந்தியரா தென்னிந்தியரான்னு கேட்டார். அவர் கேட்குற கேள்வியெல்லாம் ஒன்று ஒன்றும் நம்மளை ரொம்ப நம்மளை ரொம்ப ஒரு ஆச்சரியத்தில் க கொண்டு போய் விட்டுறதா இருந்தது. நாங்களும் உடனே தெ தென்னிந்தியர்கள் அப்படின்னு சொன்னோம். அடுத்த கேள்வி கேட்டார், தென்னிந்தியாவில் நீங்கள் யார், எந்த பக்கத்தை சேர்ந்தவங்கன்னு கேட்டாருங்க. வந்து சதன் மோஸ்ட் பார்ட்டை சேர்ந்தவங்க தமிழியன்னு சொன்னான். ஆ, நான் வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன், உங்கள் கல்ச்சரும் எங்கள் கல்ச்சரும் ஒன்று அப்படின்னு. ஏற்கனவே அம்மான்னு சொன்னதில் நான் ரொம்ப புல்லரிச்சு போய் உட்காந்துருந்தேன். அதை தவிர அவர் அப்பப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என்னையே பார்க்குற மாதிரி வேறு ஒரு ஃபீலிங் இருந்தது. நான் கூட நினச்சேன், நம்ம கையில் எடுத்து சாப்பிடும்போது அது அவங்களுக்கு ஒரு வேர்டாக தெரியுதோ, பார்க்குறாரோ அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் வந்து என்னவோ ஒன்று நோட் பண்ணியிருக்கிறாரு, எங்கள் கல்ச்சரும் உங்கள் கல்ச்சரும் ஒன்று தான், உங்கள் தமிழ் எங்கள் லாங்குவேஜில் மோர் தென் தௌசண்ட் வேர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு பொறி தட்டுச்சுங்க. நான் இப்போ சமீபத்தில் நிறைய யூடியூப்ஸ்லாம் பார்க்கும்போது நிறைய ட்ராவல் விலாக் பண்ணுறவங்கெல்லாம் சவுத் கொரியாவுக்கு போய் ஒரு பிரின்சஸ் நம்ம ஊர்லேருந்து போய் அங்கே மகாராணி அங்கே ஆனாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சமாதி அதெல்லாமே எடுத்து காமிச்சிருக்காங்க. இந்த வரலாறுங்களெல்லாம் இப்போ யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாங்க. அதை நான் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கொரியனா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், அம்மா நோஸ் அவர் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டு அப்புறம் என் பையனுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தார். உங்கள் சவுத் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிரின்சஸ் வந்து தான் எங்கள் கிங்கை கல்யாணம் பண்ணி இங்கே ஒரு டைனாஸ்டியாகவே உருவாக்கிட்டாங்க. அவங்க அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த எங்களோட சவுத் கொரியா ரொம்ப செழிப்பாக இருந்தது. ரொம்ப பெரிய டைனாஸ்டி ஆயிடுச்சு. அது அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்து வந்த டெசண்டன்ஸில் ஒருத்தர் தான் நான் அப்படின்னு சொன்னார். நீங்களும் நாங்களும் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னாரு. நாங்களும் அவங்க நீங்கள் சொல்கிறீங்களா அந்த ஏன்ஷியன்ட் டைனாசிட்டியை சேர்ந்தவங்க தான் நாங்களும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னார், பார்த்தீங்களா நான் சொன்னேன் இல்லையா நீங்களும் நானும் ரிலேட்டிவ்ஸ்ன்னு அப்படின்னு சொன்னார். எக்ஸாக்ட் எங்களோட சேம் கல்ச்சர் அப்படின்னாரு. ஆனால் அவர் சொல்லலை. அப்படி என்ன அவர் எங்கள் வீட்டில் எங்களோட கல்ச்சரை நோட் பண்ணாருன்னு தெரியல. ஒருவேளை எங்களோட ஃபேமிலி செட்டப்பாக இருக்கலாம். பெரியவங்க, அப்பா அம்மா, பிள்ளைங்க, மகன் மருமகா, குழந்தை அப்படின்னு ஒரு ஒரு ரூஃப் கடியில் ஜெனரேஷன்ஸ் லிவ் பண்ணுற அந்த ஒரு செட்டப்பாக அவர் பார்த்து சொல்கிறாரா, இல்லை என் டேபிளில் இருந்த பதார்த்தங்களை பார்த்து சொல்கிறாரா? ரைஸு, சாம்பார், ரசம், தயிர், பொரியல்னு வச்சு எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். இல்லை நான் கைக்கும் வாய்க்கும் ரிலேஷன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து சொல்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் சொன்னது என்னென்னா, நீங்களும் நானும் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ட்டாருங்க. பங்காளிங்கிற ஒரு வார்த்தை வரைக்கும் கொண்டு போயிட்டார் அவர். இந்த ரிலேஷன் இப்போ உள்ளதில்லை, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. இந்த எங்களோட அப்பா, அதாவது அந்த கிங்கோட பேக்ரவுண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜூயிஷ் கிளான் அப்படின்னாரு. இதை பற்றி நான் கேள்விப்படல, இது புது இன்ஃபர்மேஷன் அவர் கொடுத்தது. அவரோட ஹிஸ்ட்ரியில் நாங்கள் எழுதி வச்சுருக்கோம், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த பிரின்சஸ் பேர் ஹியோ ஹுவாங் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
ராணியும் என் பாட்டி மாதிரியே காது வடித்து பாம்படம் தண்டட்டி போல் ஏதோ ஒரு ஆபரணம் அணிந்திருக்கிறார்.
எங்களோட கல்ச்சரும் தமிழ் கல்ச்சரும் சேம் கல்ச்சர் அப்படின்னு சொன்னார். இதை நான் கேட்டு எனக்கு ஒரு பெருமையான உணர்வு, அதுக்கப்புறம் ஒரு ஏக்கம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருத்தம் எல்லாமே இருந்தது. அப்புறமா அவர் வந்து போகும்போது என்ன சொன்னாருன்னா, என்கிட்ட போகும்போது உங்ககிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனோம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், போயிட்டு வரேன்னு சொல்லுங்க. உடனே கை கூப்பி என்னை போயிட்டு வரேன்னாரு. அப்புறம் நானும் தம்பி போயிட்டு வாங்க திரும்பி வாங்க அப்படின்னு. என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டார். நான் Son you come again அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஒரு அம்மாவை பார்த்து திருப்தியில் போனார். எனக்கும் ஒரு பையனோட பேசின மாதிரியே இருந்தது. அந்த ஒரு ஹிஸ்ட்ரி நமக்கு எங்கேயுமே படிக்க கிடைக்கல. இப்போ நிறைய யூடியூபர்ஸ் அங் அங்கங்கே பார்த்துட்டு வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்களோட அந்த குயினோட சமாதியில் நம்ம பாண்டிய மன்னர்களோட மீன் சின்னம் அங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து நிறைய பேர் வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஆனால் நம்ம ஹிஸ்ட்ரியில் நம்மளுக்கு அது பா எப்போவுமே நம்ம படித்ததே இல்லை. எவ்வளவோ படிச்சிருக்கோம் ஹிஸ்ட்ரி, ஒன்றாவது ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்து பத்தாவது ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லோரும் கம்பல்சரியாக ஹிஸ்ட்ரி படிக்க தான் செய்கிறோம். ஆனால் நம்மளுடைய பெருமையை சொல்கிற இந்த ஹிஸ்ட்ரியை நம்ம படித்ததே இல்லை. ஏன்? நம்மளுடைய நல்ல ஹிஸ்ட்ரிகள்லாம் நம்மளுக்கு மறைக்கப்பட்டதா புதைக்கப்பட்டதா நமக்கு தெரியல. ஒரு ஹிஸ்ட்ரி நமக்கு எங்கேயுமே படிக்க கிடைக்கல. இப் ஆனால் கொஞ்சம் ஓவர் ரேட்டடாக நம்ம அந்த டவுனாக இருந்த பீரியடில் இருந்த ஹிஸ்ட்ரிங்களையே ரொம்ப அதிகமாக நமக்கு சொல்லித்தராங்கங்கிறது என்னோட எண்ணங்க. அடிமையாக இருந்தோம், பிரிட்டிஷர்ஸ்ட் அடிமையாக இருந்தோம், போராடினோம். ஓகே, நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்காக போராடி நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கியிருக்கிறோம், இது ஹிஸ்ட்ரியில் ஒரு மைல் ஸ்டோன். ஆனால் நம்மளோட ஹிஸ்ட்ரி இந்த இருநூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ளது இல்லைங்க. நம்மளுடைய ஹிஸ்ட்ரி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு உள்ள ஹிஸ்ட்ரியை கொரியன்ஸ் நமக்கு சொல்லித்தராங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உங்கள் நாட்டிலேருந்து ஒரு பிரின்சஸ் வந்தாங்க, எங்களை நல்லா ஆண்டாங்க, அவங்கள்லேருந்து வந்த சந்ததி நான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் நம்ம ஹிஸ்ட்ரி அதுக்குமே முன்னால் உள்ளது. ஆனால் அதெல்லாம் நமக்கு தெரியல. பெருமைப்படக்கூடிய நம்மளோட ஹிஸ்ட்ரிங்கெல்லாம் எங்கேயோ புதைக்கப்பட்டுருச்சு. ஓகே, அது நம்ம இப்போ நிறைய பேர் அதை தோண்டி எடுத்து அதை வெளிக்கொண்டுறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையே தொடர்ந்து நம்மளுக்கு தரக்கூடிய ஹிஸ்ட்ரி தேவைக்கு அதிகமாக திணிக்கப்படுறதையும் தடுக்கணும். நல்ல நம்மளுக்கு பெருமை தரக்கூடியது, பெருமிதம் தரக்கூடிய ஹிஸ்ட்ரிஸையும் நம்முடைய பிள்ளைங்களுக்கு சொல்லி தரணுங்கிறது என்னோட கருத்துங்க. எப்படின்னா, நம்ம வந்து பிள்ளைங்க எல்லாருக்குமே வீட்டில் என்ன சொல்லி வளர்ப்போம்? அம் நம்ம தாத்தா பாருடா இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தார், நம்ம உங்கள் அப்பா பாருடா இவ்வளோ நல்லா இருந்தார், நீ அதோடையும் நல்லா வரணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி வளர்க்கும் போதே யாருமே உங்கள் தாத்தா பாருடா இப்படி இருந்தார், அப்பா பாருடா இப்படி இருந்தார் அப்படி சொல்லி வளர்க்குறது இல்லை. நம்ம எல்லாருமே நம்ம வீட்டு பெருமைகளை தான் சொல்லி வளர்க்குறோம். அது மாதிரி நம்ம காலங்காலமாக நம்முடைய சரித்திர பெருமைகளையும் நம்முடைய மரபுகளையும் நம்மளுடைய ஒரு காலத்தில் நீங்கள் யோசித்து பாருங்கள், நம்ம இந்த இங்கேருந்து ஒரு பெண் போய் அங்கே ராஜாங்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜாக்களையும் ராஜா ராஜாத்திகளையும் உருவாக்குற ஒரு டைனாஸ்டியாக நம்ம இருந்திருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இல்லை, யாதும் ஊரே எவ்விடமும் எங்கள் சாம்ராஜ்யமேங்கிற அளவுக்கு இருந்திருக்காங்க. ஆனால் அது நமக்கு ஏன்னோ அதெல்லாம் நமக்கு சொல்லித்தராமல் நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உருவாக்கக்கூடிய ஹிஸ்ட்ரிங்களை அட்ட டு அட்ட ரொம்ப அதிகமாக ஓவர் ரேட்டடாக சொல்லி தந்திருக்காங்க. அது தேவையில்லை. நம் நம்முடைய பண்புகளை, நம்முடைய உயர்தரமான ஆளுமைகளை, நமக்கு போர்க்கலைகளை, இதெல்லாம் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு படித்து தரணும், நம்மளும் படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. நம்முடைய பெருமைகள் திருடப்பட்டவும் போயிடுறங்க போய்விடுகிறது. சமீபத்தில் இதை பற்றி நான் தெரிஞ்சிருந்தேன். ஆக்சுவலி அது எப்படி தெரிஞ்சிருந்தேன்னா, சமீப காலத்தில் நம்முடைய இந்திய அரசாங்கம் அவங்க அயோத்தியாவில் இதே பிரின்சஸ்க்கு ஒரு மெமோரியல் கட்டினாங்க. அது எப்படின்னாக்கா, இவங்க கொரியர்கள்கிட்ட ஒரு குறிப்பு இருக்குதான். அதில் எப்படின்னா, இந்த பிரின்சஸ் இந்த சவுத் தமிழ்நாட்டிலேருந்து போனாங்கன்னு சொல்கிறோம்ல, அவங்க அயுத்தான்னு ஒரு இடத்துலேருந்து கிளம்பி போனதாக அவங்கள்ட்ட ஒரு குறிப்பு இருக்குது. இதே அயுத்தாவை அவங்க அயோத்தியான்லேருந்து போனாங்கன்னு பேர் மாற்றி இந்திய அரசாங்கம் அயோத்தியாவில் அவங்களுக்கு ஒரு மெமோரியல் கட்டிட்டு அந்த பிரின்சஸ் அயோத்தியாவை சேர்ந்தவங்க, அயோத்தியாவிலிருந்து போய் மேரி பண்ணியிருக்காங்க, not from southern part of Tamil Nadu அப்படிங்கிறது ஒரு மாதிரி நம்முடைய பெருமை திருடப்பட்டு போய்விட்டது அப்படி நிற்க வைக்கிற மாதிரி இருக்குது. நம்மக்கிட்ட அதை இப்போ நிறைய பேர் அதை ஹிஸ்டாரிக்கலாக நம்ம நாட்டிலேருந்து தான் போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம சைட்லேருந்து இப்போ நிறைய பேர் ட்ரை பண்ணாலும் நம்மளுக்கு எதுக்குங்க அதெல்லாம்? நம்ம கொரியர்கள் என்ன சொல்கிறாங்க, எங்கள் குயின் வந்து ஒரு தமிழ் பொண்ணுன்னெலாம் சொல்கிறாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோத சோறு எடுத்து தானே பதம் பார்ப்போம். எங்கள் வீட்டுக்கு வந்து கொரியர் சொன்னதுலேருந்து பை அண்ட் லார்ஜ் எல்லா கொரியர்களுக்கும் என்ன ஒப்பீனியன் இருக்குன்னா, அயோத்தியாவிலேருந்து போகலை, அந்த இளவரசி நம்ம சவுத் தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்காங்கங்கிறது நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம ஹிஸ்ட்ரி திருடப்படுறது, நம்ம ஜெனரேஷனில் திருடப்படுறது தெரியுது. இதையும் நம்ம தடுக்க வேண்டிய முறையில் நம்ம தடுக்கலை, நம்ம ட்ரை பண்ண வேண்டிய முறையில் ட்ரை பண்ணலைன்னு நம்ம நினச்சாலும் அதில் என்ன his administrative constraint இருக்குது, இல்லை ஹிஸ்டாரிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ட் என்ன இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அதை பற்றி அறிவில்லை. ஆனால் நான் ஒரு சாதாரண தமிழ் மகளாக என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஹிஸ்ட்ரி திருடப்பட்டதை நம்ம தடுத்துருக்கணும். இல்லை அதே பிரின்சஸ்க்கு நம்ம ஊர்லேயும் ஒரு மெமோரியல் வைக்க முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கமும் வருதுங்க. இன்னொரு காரணம், ஹிஸ்ட்ரி மேலே ஒரு அவேர்னஸ்ஸே இல்லாதது. எதுக்கு history, who will bother about history? Modern வேர்ல்டில் எவ்வளோ டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்லாம் போயிட்டுருக்குது. Artificial intelligence, communication facilities, data science, இப்படியாக உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கும்போது பின்னாடி நடந்த ஹிஸ்ட்ரி, ராஜா ஆண்டா என்ன, ராஜாத்தி ஆண்டா என்ன, இதனால நமக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற தமிழ்காரங்களுக்கு அதை பற்றி பலருக்கும் ஒரு அபிப்பிராயம் இந்த மாதிரி இருக்கிறதுனாலையும், நம்ம யார் திருடிட்டு போனாலும் நம்ம அதை பற்றி பாதர் பண்ணிக்கிறது இல்லை, யார் நம்மளோட ஹிஸ்ட்ரியை புதைச்சி போட்டாலும் அதை பற்றி நம்ம பாதர் பண்ணிக்கிறது இல்லை. ஹிஸ்ட்ரிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்மளோட ஆணிவேர். வந்த கொரியனை பார்த்து நான் அசந்து போனதே, அவர் தன்னுடைய ஹிஸ்ட்ரியை எப்படியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்து நான் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். அவர் தன்னுடைய தாயை பற்றி என்கிட்ட பெருமையாக சொன்னார். தங்களுடைய தந்தை வழி உறவை பற்றியும் அவர் அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதை பற்றி சொல்ல வந்தார். ஆனால் அவருக்கு நேரம் இல்லை. காரணம், அவர் வந்து ஒரு வேலை நிமித்தமாக தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். எங்கள் வீட்டில் அசஸ்மெண்ட்டை முடிச்சுட்டு திருப்பி எத்தனை வீட்டுக்கு போய் அவர் வேலையை முடிக்கணுமோ எங்களுக்கு தெரியல. அதனால் வேக வேகமாக அவருக்கு முடிக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்ததுனால அவர் சீக்கிரமாக கிளம்பி போயிட்டார். இன்னும் ஒரு நாள் சமயம் கிடைக்கும்போது நானும் ஒரு ஒரு ரெனோன்டு யூடியூபராக பஸ்லாம் எனக்கு ஆன பிறகு ஒரு நாளைக்கு அவரை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூவே செய்ய வைக்கணுங்கிறது, நேராக அவரை கூப்பிட்டு வந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ணணுங்கிறது என்னோட விருப்பம். பார்க்கலாம். அப்புறமா இந்த மாதிரியெல்லாம் நம்முடைய ஹிஸ்ட்ரி புதைக்கப்பட்டது, தேவையில்லாத ஹிஸ்ட்ரி நம்ம மேலே திணிக்கப்பட்டது, ஹிஸ்ட்ரி நம்மளோட திருடப்பட்டது, ஹிஸ்ட்ரி மேலே நமக்கு அவேர்னஸ் இல்லை. அதனாலேயே நம்ம ஹிஸ்ட்ரி நம்மக்கிட்ட இருந்து தற்காலத்தில் திருடப்படுறதா நான் நினைக்கிறேங்க. நம்ம இப்போ நம்மளுடைய பாண்டிய மன்னர்களுடைய முத்திரையில் இருக்கிற செங்கோல் அதே ரெப்ளிக்காவை கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் வச்சாங்க. நமக்கு ரொம்ப பெருமை தான். ஆனால் கீழேயே உபயம் தமிழ்நாடுன்னு எழுதி வைக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பின்னால் நாளில் என்ன சொல்லிடுவாங்கன்னா, இந்த செங்கோல் ஹர்ஷா டைனாஸ்டியில் இருந்தது, குப்தா டைனாஸ்டிலேருந்து, மௌரியா டைனாஸ்டியில் இருந்தது, அங்கேருந்து தான் மதுரைக்கு வந்தது, அம் பாண்டியர்கள் வந்து அவங்களுக்கு கீழே தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு புது ஹிஸ்ட்ரியெல்லாம் தொடங்கி வச்சுருவாங்க. அதனால் இனிமேலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மத்திய நம்முடைய இந்திய யூனியனுக்கு எந்த கான்ட்ரிபியூஷன் செய்தாலும் கீழே உபயம் தமிழ்நாடுன்னு எழுதி தான் கொடுக்கணும். அப்போ தான் நம்முடைய ஹிஸ்ட்ரி திருடப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறது அளவுக்கு ஒரு ஒரு பயம் நம்மளுக்கு வருது. ஹிஸ்ட்ரி ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சிலருக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, ப்ரெசன்ட் என்ன இருக்குதோ அது அந்த ஹிஸ்ட்ரி பழசை போய் நோண்டி எடுத்து அது ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஹிஸ்ட்ரி நமக்கு ஐடென்டிட்டி, ஹிஸ்ட்ரி நமக்கு ஆணி வேறு. ஹிஸ்ட்ரி இல்லாமல் யாராவது ஒருத்தங்களும் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பேர் மட்டுமா கேட்பாங்க? நீங்கள் உங்கள் அப்பா பேர் என்ன, பாஸ்போர்ட்டில் கேட்குறாங்கல்ல அப்பா பேர் என்ன, நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, என்னைக்கு பிறந்தீங்க, ஃபுல் சரித்திரமும் கேட்டுட்டு தான் உங்களுக்கு பாஸ்போர்ட் தராங்க. உங்கள் சரித்திரங்கிறது ஐடென்டிட்டியோட அட்டாச்சான ஒரு டேக்லைன். ஸோ அது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயங்கள் நம்மளோட அட்டாச் ஆச்சுன்னா நம்மளோட ஐடென்டிட்டி சிக்னிஃபிகண்ட்டு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ட்ரீ வேண்டாம், நான் இன்றைக்கி எப்படி இருக்கணும் அதுதான் எனக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தங்களுக்கு நல்லா படிச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா எக்ஸலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்களோட இன்டெலிஜென்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸையும் பார்த்து ஒரு பெரிய கம்பெனியெல்லாம் அவங்கள ஹையர் பண்ணுறாங்க பெரிய பேக்கேஜ்க்கு. ஸோ இப்போ கம்பெனி அவங்களுக்கு ஹையர் பண்ணிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், அந்த கண்ட்ரியில் போய் வேலை பார்க்குறதுக்காக விசா அப்ளை பண்ணணும். அந்த கண்ட்ரி சம்மந்தப்பட்ட கம்பெனி இருக்கிற கண்ட்ரிக்கிட்ட அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நீங்கள் என்ன உங்களோட ப்ரொஃபஷ்னல் குவாலிஃபிகேஷன் இன்றைக்கி, உங்களுடைய பிஸ்னஸ் நாலேஜ் என்ன, உங்களோட டேலண்ட் என்ன, உங்களோட ஸ்கில் என்ன, இதெல்லாம் அந்த கண்ட்ரி பார்க்குறதில்ல. உங்களோட பத்து வருஷ கே ஹிஸ்ட்ரியை கேட்குறாங்க. பத்து வருஷமாக நீ எந்த இடத்துல இருந்த, எந்த ஸ்ட்ரீட்டில் இருந்த, எந்த அட்ரஸில் இருந்த, என்ன பண்ணிகிட்டு இருந்த, படிச்சிட்ருக்கியா, வேலை பார்த்துட்ருக்கியா, படிச்சிட்டு இருந்தீன்னா என்ன படிச்சிட்டு இருந்த, வேலை பார்த்துட்ருக்கீன்னா என்ன வேலை பார்த்துட்டு இருந்த, என்ன பொசிஷனில் இருக்கிற, எந்த கம்பெனிக்கு வேலை செய்கிற, அந்த கம்பெனியோட அட்ரஸ் எங்கே இருக்குது, எல்லாம் பார்த்து பத்து வருஷம் உங்களோட பேக்ரவுண்டை செக் பண்ண பின்னாடி தான் உங்களுக்கு அந்த உங்களோட ஃப்யூச்சர் அந்த கண்ட்ரியில் இருக்கலாமா இல்லையா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறாங்கங்க. இப்போ சொல்லுங்கள், வரலாறு ஒருத்தங்களுக்கு எவ்வளோ முக்கியமானது. நம்மளோட வரலாறு பெருமைக்குரிய வரலாறாக இருந்தால் அது நம்மளோட ஐடென்டிட்டி, நம்மளோட ஆணிவேர். அது ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்மளே இல்லை. பிள்ளைங்களுக்கு நம்மளோட பெருமையான ஹிஸ்ட்ரியை சொல்லி கொடுப்போம். அவங்களுக்கு இல்லைன்னா அந்த நம்ம ஐடென்டிட்டி கூட அந்த டேக் இல்லைன்னா கொஞ்ச நாள் அது டிசிபேட் பண்ணி போயிடும். நம்ம நம்மளோட ஐடென்டிட்டியே இல்லாமல் ஐடென்டிட்டி கிரைசிஸ்குள்ளே வந்துடுவோம். நம்ம யார் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது சமூகத்தில். எல்லாரும் அவங்கவுங்க ஐடென்டிட்டியை சொல்லும்போது நான் யாருன்னு சொல்ல தெரியாமலே போயிடுவாங்க பிள்ளைங்க. ஸோ அந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ்லாம் பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாது. அதில் கட்டாயமாக நம்முடைய பெருமைக்குரிய ஹிஸ்ட்ரிங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு உதாரணம் எங்கள் வீட்டுக்கு வந்த அந்த கொரியர் தாங்க. கொரிய நாட்டில் அவ்வளோ ஆணித்தரமாக அவங்க அவங்களோட ஐடென்டிட்டி, அவங்களோட ஹிஸ்ட்ரியை பேணி காப்பாற்றுறதுனால அவங்க டெக்னாலஜிலையும் எவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்கன்னா, அவங்களோட ரோபோட்டிக் இன்ஜினியரிங்கில் வேர்ல்ட்லே டாப் கிளாஸு. அப்புறம் அவங்களோட என்னங்க எல்லார் கையிலையும் என்ன இருக்குது, சாம்சங் தான் இருக்குது. வீடு வீடாக ஹுண்டாய் வேர்ல்ட்லே டாப் கிளாஸு. வேர்ல்டில் எல்லார் கையிலையும் எதர் ஐஃபோன் இல்லைன்னா சாம்சங். ஸோ கொரியன்ஸ் எல்லாத்துலேயும் அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. ஏன்னாக்கா அவங்களோட ஆணிவேர், அவங்களோட ஐடென்டிட்டி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்மளும் நம்மளோட பிள்ளைங்களுக்கு ஐடென்டிட்டி, நம்முடைய பெருமையான சரித்திரங்கள் எல்லாத்தையும் படித்து கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இன்சிடெண்ட்டில் எங்கள் வீட்டுக்கு வந்த இந்த கொரியர் எனக்கு படித்து தந்த பாடம். அதை நான் உங்களுக்கும் சொல்கிறேன். அதோட இந்த எபிசோடை நான் முடிச்சுக்கிறேன்.
Dits & Dahs இப்போ ஏர்பான் ஆயிருச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உடனே ஒரு லைக் கொடுங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்கள் கோ ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.